நீங்கள் வந்து தெய்வத்தோட அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
நிச்சயம்.
எங்களுக்கெல்லாம் கிடைச்ச பெரிய கிஃப்ட் மேம் நீங்கள்.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am, thank you so much.
Thank you ma'am.
நீங்கள் நிறைய பேர் குணமாயிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ என்னென்னா, அந்த பனிகாலம், மார்கழி மாதம் பனிகாலம் வந்துடுச்சு மேம். இந்த பனிகாலத்தில் நிறைய நோய்கள் வரும் இல்லையா?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து கோல்டு பிடிக்கும், அது இது சொல்லுவாங்க, நிறைய பிரச்சனைகள் வரும்.
நோய்.
இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்களேன், பாவம் மக்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே. நம்ம கிளினிக்ல அந்த சீசன், இந்த சீசன் வந்துருச்சுனாவே இந்த சூரணத்தை நிறைய பேர் வாங்கிடுவாங்க. அதாவது பார்த்தோன்னா சிற்றரத்தை சிற்றரத்தை பாவனை செய்து நம்ம கொடுப்போம். ரெண்டு சிட்டிகை நம்ம தேன்ல சாப்பிட்டாவே போதும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த குளிர்காலத்துல
இப்போ நார்மலாக இப்போ பனிக்காலத்தில் உண்மையாகவே குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகிறது இல்லை, தொண்டையிலேயே இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். என் குழந்தை கூட சொல்லுவா, தொண்டையிலேயே இருக்குமா நான் சாப்பிட்டது அப்படின்ட்டு.
ம்.
ஜீரணம் ஆகிறதுக்கு என்ன மேம் ஏதாவது சொல்லுங்களேன். வணக்கம். இது சென்னை ஆதம்பாக்கம் தீக்ஷாலயம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து பேசிகிட்ருக்கேன். என்ன இவங்க வந்து இந்த பாலாம்பிகா வராங்க, வார வாரம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க வீடியோவில் அப்படின்லாம் வந்து நினைக்கிறீங்க. ஆனால் நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறது போது எனக்கே சில பேர் ஃபோன் பண்ணுறாங்க. இதை நான் நீங்கள் சொன்னீங்க, டாக்டர் வந்து நித்யா மேடம் சொல்லி நான் இந்த மருந்தை சாப்பிட்டேன், அவங்க சொன்ன மாதிரியே நான் ஒரு கோயிலுக்கு போனேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லும்போது அந்த கமெண்ட் கேட்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. எக்கச்சக்கமான பேர் பார்க்குறீங்க, எக்கச்சக்கமான வியூவர்ஸு, எல்லாருக்கும் நிறைய வந்து சந்தேகங்கள். இப்போ நிறைய பேருக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எது சாப்பிட்றோம், இந்த வியாதிக்கு என்ன குணம், குணமாக்குறதுக்கு என்ன மருந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல. இது யார் தெரிவிப்பா? ஒரு டாக்டர் தான் சொல்லுவாங்க. அந்த டாக்டரில் எங்கள் நித்யா மேடம் சித்தா ஹெல்த் கேர்லேருந்து அவங்க நிறைய பேருக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்க நிறைய பேரை குணமாக்கியிருக்காங்க. அவங்க சொல்கிற எங்கள் எங்கள் நித்யா மேடம் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, எல்லோரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அதுதானே வேணும். நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் நிறைய பணம் சம்பாரிச்சிடலாங்க. ரொம்ப முக்கியம் உடம்பை பார்த்துக்கிறது. அந்த உடம்புக்கு என்னென்ன தேவைகள், எப்படி சாப்பிடணும், என்னென்ன கோயிலுக்கு போகணும், எதை சாப்பிட்டா இந்த பிரச்சனைகள் வராது. அதாவது வியாதி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்றத விட வியாதி வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இவங்க சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியமாக இருக்கலாம். அதானங்க முக்கியம் நம்மளுக்கு. ஓகே, இப்போ நம்ம வந்து நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க, நிறைய விஷயங்கள் நீங்கள் உங்களுக்கு தெளிவாயிட்டிருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மார்கழி பிறந்தாச்சு. இந்த மார்கழியில் என்ன குளிர் தான். காலையில் எழுந்திரிச்சா பயங்கர பனி. அந்த பனி நேரத்தில் நிறைய பேருக்கு நிறைய டிசீஸ், நிறைய நோய்கள் தொற்றும். அது உங்களுக்கே தெரியும், அது நான் சொல்லணும்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த பனிக்காலத்தில் நம்ம நோய்கள் தொற்றாமல் இருக்கிறதுக்கு, அந்த வியாதிகளை வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், அதை நம்ம நித்யா மேடம்கிட்ட கேட்டே தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சந்திப்போமா அவங்கள? வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நிறைய விஷயங்கள் எனக்கே வந்து இப்போ டவுட் எது இருந்தாலும் உங்கள்கிட்ட நான் பேசி கிளியர் பண்ணிக்கிறேன். நிறைய மக்கள் எனக்கு நிறைய பேர் ஃபோனும் பண்ணுறாங்க.
பண்றாங்க. ஓ!
ஆமாம், என்ன தெரியுன்றதுனால நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி என்னையும் கேட்டுக்கிறாங்க. மேம் அந்த டிப்ஸு சொன்னாங்க, அது அதை ச போட்டுக்கிட்டேன், அந்த அந்த ஏலக்காய் சாப்பிட்டேன், அந்த டீ சாப்பிட்டேன், அந்த தைலம் எடுத்துக்கிட்டேன் அப்படின்லாம் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம். Thank you.
அதை விட என்னன்னா, உங்களோட உங்ககிட்ட என்னன்னா ஒரு கடவுளோட அனுகிரகம் இருக்கு. நீங்க வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் யார் நினைக்கிறாங்க?
Thank
எல்லாருக்கும் இப்ப காசு தான் தேவைப்படுது, காசு மட்டும்தான். ஆனா காசுக்கும் மீறி நீங்க வந்து தெய்வத்தோட அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க.
நிச்சயம்.
எங்களுக்கெல்லாம் கிடைச்ச பெரிய கிஃப்ட் மேம் நீங்கள்.
Thank you, thank you ma'am.
Thank you ma'am, thank you so much.
Thank you ma'am.
நீங்கள் நிறைய பேர் குணமாயிருக்காங்க, அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ என்னென்னா, அந்த பனிக்காலம், மார்கழி மாதம் பனிக்காலம் வந்துடுச்சு மேம். இந்த பனிக்காலத்தில் நிறைய நோய்கள் வரும் இல்லையா?
ம்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து கோல்டு பிடிக்கும், அது இது சொல்லுவாங்க, நிறைய பிரச்சனைகள் வரும்.
நோய்.
இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்களேன், பாவம் மக்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க.
ஓகே. இப்ப இந்த பனிகாலம், குளிர்காலத்துல வயதானவர்களும், குழந்தைகளும் தான் ரொம்ப அஃபெக்ட் ஆவாங்க.
ஆமாம்.
இப்ப இதுக்கு என்னன்னா, இந்த பனி அப்படின்னு சொல்றது நம்மளுடைய காதுகள்லயோ, இல்ல இன்ஹேல் பண்றோம் இல்லைங்களா? மூச்சு வழியாக நுரையீரல்ல போயிட்டு இன்ஃபெக்ஷன் வருது.
ம்.
எல்லாருக்கும் வருமா? கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. ரொம்ப நாளா லங் டிஸார்டர் இருக்கும். சைனசைட்டிஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அப்போ இது எல்லாமே கபம் சம்பந்தப்பட்டு வரக்கூடிய பிரச்சனை.
ம்.
இந்த மூன்று தோடங்கள்ல வாதம், பித்தம், கபம்ல இந்த கபம் அப்படின்னு சொல்லும்போது தான் இந்த ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் எல்லாம் இதுல வந்துரும். தலை பாரமா இருக்கு, அடுக்கு தும்மல், மூக்குல இருந்து சன்னியா கொட்டுது, இது எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ டஸ்ட்டு கொஞ்சம் பட்டாலே தும்மல் வந்துகிட்டே இருக்கு. ஸோ வீசிங், ஆஸ்துமா, அதாவது கபம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த குளிர்காலம் இருக்கு. வாதமும் அதிகரிக்கும், கபமும் அதிகரிக்குது.
ஆமாம்.
அப்போ இந்த கபத்திற்கான ஒரு உணவு முறைகள் என்னென்ன சாப்பிடலாம்? ஸோ நல்லா ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் குக் பண்ணி வீட்டில் குக் பண்ணி சாப்பிடுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு பாயிண்ட் நம்ம சொல்கிறது, வீட்டில் குக் பண்ணி ஹெல்த்தியாக சாப்பிடணும், சூடாக சாப்பிட்டுக்கோங்க.
கரெக்டு.
டெய்லி ஏதாவது ஒரு சூப்பு வகைகள் இல்லை ரசம் வகைகள் நம்ம முன்னோர்கள் சொன்னது.
அப்போ அது எடுக்கும்போது இம்யூனிட்டி வந்து நல்லாவே டெவலப் ஆகுது. ஸோ ஒரு நாள் மிளகு ரசம், இல்லை ஒரு நாள் வந்து நம்ம திப்பிலி ரசம் வச்சு சாப்பிட்றது, முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அதனோட மிளகு பொடி சேர்த்து நம்ம சூப் மாதிரி குடிக்கிறது.
ஆமா, ஆமா.
ஸோ காலை நேரங்கள்லேயே இது நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
பிரேக்ஃபாஸ்ட்டோட சேர்த்தே குடிக்கும்போது அதிகமான தும்மல் இது எல்லாமே வராமல் இருக்கும். ஸோ இதில் ஸ்பெஷலாக ஒரு மெடிசன் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த சிற்றரத்தை. ஸோ நம்ம கிளினிக்கில் அந்த சீசன் இந்த சீசன் வந்துருச்சுனாவே இந்த சூரணத்தை நிறைய பேர் வாங்கிடுவாங்க. அதாவது பார்த்தோன்னா சிற்றரத்தை சிற்றரத்தை பாவனை செய்து நம்ம கொடுப்போம். ரெண்டு சிட்டிகை நம்ம தேனில் சாப்பிட்டாவே போதும். ஸோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து இந்த குளிர்காலத்தில் உடல் நிறைய பேருக்கு பெயின் இருந்துக்கிட்டே இருக்கும், உடல் முறுக்கி வலிக்குதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்போது அந்த கபம் நரம்புகளில் சேரும்போது உடல் வந்து ஏதோ அடிச்சு போட்ட மாதிரி வலி இருக்குது, காலையில் எந்திரிக்கும் போதே ரொம்ப பெயின், இதெல்லாம் சொல்லும்போது அதுக்கு இந்த சிற்றரத்தை சூரணம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. எப்படி இதை எடுத்துக்கணும்னா ஒரு இரண்டே சிட்டிகை தேன் இல்லைன்னா நெய்யில் கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ அப்படி சாப்பிடும்போது உடலில் இருக்கக்கூடிய வலிகள், சிற்றரத்தை அப்படின்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா கபத்தை அறுக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை.
ம்.
ஸோ இதை நம்ம பாவனை செய்து மருந்தாக நம்ம எடுக்கும்போது உடல்ல இருக்கக்கூடிய அந்த கப நோய்கள் நமக்கு குறைய ஆரம்பிக்குது.
எது சாப்பிட்டாலுமே வந்து நிறைய பேருக்கு வந்து ஜீரணம் ஆகாது. அது சில பேருக்கு பெரியவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய பேர் ஜீரணம் ஆகிறது கிடையாது எது சாப்பிட்டாலும். இப்போ நார்மலாக இப்போ பனிக்காலத்தில் உண்மையாகவே குழந்தைங்களுக்கு கூட சாப்பிட்டாலே ஜீரணம் ஆகிறது இல்லை, தொண்டையிலேயே இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். என் குழந்தை கூட சொல்லுவா, தொண்டையிலேயே இருக்குமா நான் சாப்பிட்டது அப்படின்ட்டு.
ம்
ஜீரணம் ஆகிறதுக்கு என்ன மேம் ஏதாவது சொல்லுங்களேன்.
ஸோ ஜீரணம் ஆகணும்னா லைட் ஃபுட்.
ம்.
ஸோ முடிந்த அளவுக்கு நான்வெஜ் அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டு.
ம். ம்.
அப்போ வீட்லேயே நம்ம குக் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப மசாலா இருக்கிறது, நிறைய பேர் இந்த முந்திரி தேங்காய் எல்லாம் நல்லா அரைச்சி விட்டு சாப்பிடுவாங்க, டைஜஷனே ஆகாது.
ம். ஆமா. ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. லைட்டாக நம்ம ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரி சூடான உணவுகள், அந்த மசாலா பொருட்கள்லையுமே ரொம்ப குறைவான மசாலா பொருட்கள் சேர்க்கணும். மிளகு சேர்த்துக்கலாம், சீரகம், சோம்பு, அது நிறைய நம்ம ஆட் பண்ணி சாப்பிடணும்னு கிடையாது. முக்கியமாக நம்ம குடிக்கக்கூடிய தண்ணீர். ஸோ தண்ணீர் வந்து வெது வெதுப்பான தண்ணீர், சில மூலிகைகள் சேர்த்து நம்ம குடிக்கணும்.
ம்.
ஸோ இந்த தண்ணீரை நம்ம குடிக்கும்பொழுது ஈஸியாக டைஜஷன் ஆகிடும்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அப்போது என்ன பண்ணலாம், தண்ணீரில் கொஞ்சம் சீரகம் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிக்கலாம்.
ம். ம். ம்.
இல்லைன்னா ரெண்டு மூணு கிராம்பு கிராம்பு சேர்த்து அந்த தண்ணீரை ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணீர் இருக்குன்னா ஒரு ஐந்து ஆறு கிராம்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை நம்ம குடிச்சிக்கிட்டே வரலாம்.
ம். ம்.
ஸோ சீரகமோ இல்லை கிராம்போ நம்ம குடிச்சிட்டு வரலாம்.
ம்.
சோம்பு சேர்த்த தண்ணீரும் குடிக்கலாம்.
ம்.
பதிமுகம், இந்த கேரளாலாம் நல்லா பிங்க் கலரில் ஒரு தண்ணீர் குடிப்பாங்க. ஸோ அந்த பதிமுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பட்டை சேர்த்து குடிக்கும் போதும் லங்ஸுக்கு இது எல்லாமே ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இதுலேயுமே பேசிக்காக பார்த்தோம்னா விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள், ஸோ அது எடுக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக லங்ஸில் வந்து ஒரு இம்யூனிட்டி வந்து நல்லாவே டெவலப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய பழங்கள் எடுக்கிறது, சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய பேசிக்காக நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய துளசி, கற்பூரவள்ளி, ஸோ இதையெல்லாமே நம்ம அடிக்கடி சாப்பிட்றதோ இல்லை ஆவி பிடிக்கிறதோ இது எல்லாமே செய்யும்போதும் குளிர்காலத்தில் வரக்கூடிய நோய்கள் நமக்கு வராமல் இருக்கும்.
ம்.
இந்த சிற்றரத்தை சூரணம் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த தாலிசாதி சூரணம்னு ஒரு மருந்து சித்தால இருக்குது.
ஓ!
ஸோ அது நார்மலாக தாலிசாதி சூரணம் குழந்தைகளுக்கு கூட நம்ம கொடுத்தலாம். இந்த டேப்லெட் மாதிரியும் இருக்குது, தாலிசாதி வடகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டேப்லெட்டை நம்ம வாயில் சூ பண்ணிக்கலாம்.
ம்.
ஸோ நம்ம எதேதோ கடைகளில் போயிட்டு மிட்டாயெல்லாம் சாப்பிட்றோம், தொண்டை கரகரப்பாக இருக்கா இதை சாப்பிடுங்க, அது எதுவுமே வேண்டாம்.
ம், ம். ஆமா.
தாலிசாதி வடகம் போதும். எப்போவுமே நம்ம பேக்கெட்டில் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு டேப்லெட் எடுத்து வாயில் போட்டுட்டு நல்லா சூ பண்ணிக்கிட்டே வரும்போது ஸோ தொண்டைக்கும் சரி, தலையில் நீரேற்றம் இருந்தாலும் ஸோ எல்லாத்துக்குமே சிறந்ததுன்னா இந்த மூலிகை மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம்.
Thank you ma'am. Super.
Thank you.
கரெக்டாக சொன்னீங்க. நிறைய பேருக்கு புரியாதவங்களுக்கு கூட புரிகிற மாதிரி அழகாக சொல்லிட்டீங்க. என்னோ மேமோட அட்வைஸும் என்னோட அட்வைஸ் என்னென்னா, ஃப்ரிட்ஜிலேருந்து எதுவும் எடுத்து சாப்பிடாதீங்க. நல்லா அவங்க சூடாக செஞ்சு சாப்பிட சொல்கிறாங்க. சாப்பாடு இந்த குளிர்காலம் வரைக்கும் ஃப்ரிட்ஜிலேருந்து ரெண்டு மூணு நாள் வச்சு அதை சூடு பண்ணிலாம் சாப்பிடாதீங்க. முதல்ல அதுதான் வந்து இந்த ஜீரணம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ப்ராப்ளம். அடுத்தது என்னென்னா, இந்த நோய்கள் தொற்றாமல் இருக்கிறதுக்கு மிளகு, திப்பிலி இதெல்லாம் எடுத்து டெய்லி ஒரு சூப்பு வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை, தூதுவளை இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லி ஒரு ஒரு சூப்பு மாதிரி எடுத்து ஒரு ரசம் மாதிரி எடுத்து டெய்லி சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த குளிர்காலத்தில் நீங்கள் எந்த நோயும் இல்லாமல் தப்பிச்சிடலாம். ஓகேவா? ஆரோக்கியமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. Thank you.